सच्चिदानंद सद्गुरु साईनाथ।
மனித பிறவியில பிறப்பு இறப்பு இது எல்லாமே கடவுளோட விதிப்படி நடக்குது. ஆனால் ஒரு இறைவனே பிறந்து அவர் எப்படி வளர்ந்தாரு, அவர் எப்படியெல்லாம் வாழ்ந்தாரு, அவர் எப்படி மரணிச்சாருன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்பவே நன்றி. முன்னர் நிசாமின் ஆளுகைக்கு உட்பட்டிருந்த பத்ரி என்ற ஊர்ல வேத சாஸ்திரத்துல தேர்ச்சி பெற்றவராக திகழ்ந்த ஹரிகாதே என்ற அந்தணர் தன் மனைவி லக்ஷ்மியோட வசிச்சு வர்றாரு. வறுமையில செம்மையா வாழ்க்கை நடத்தி வந்த அவருக்கு குழந்தை இல்லையே அப்படின்ற ஒரு கவலை ரொம்பவே அவங்கள வாட்டுச்சு. அதுக்காக இறைவன்கிட்ட ரொம்பவே பிரார்த்தனை செய்கிறாங்க. அதுக்கு பயனா விரைவிலேயே அவங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தையும் பிறக்குது. கொஞ்ச நாள்ல அந்த குழந்தைய பார்க்க வந்த ஜோதிட நண்பர் ஒருவர் அந்த குழந்தையோட ஜாதகத்தை கணிச்சு பார்க்குறாரு. அந்த குழந்தை ஒரு தெய்வீக குழந்தைங்கிறதையும் அந்த குழந்தைய பெற்றவங்க விரைவிலேயே இறந்துடுவாங்கிறதையும் அந்த குழந்தை வேறு இடத்துல வளருங்கிறதையும் அவர் தெரிவிக்கிறாரு. அந்த விஷயம் தெரிஞ்சதும் குழந்தைய பெற்றவங்க பெரிதும் துயரத்துல ஆள்றாங்க. ஒரு நாள் இரவு அவர்களுடைய கனவுல தோன்றிய இறைவன் முற்பிறவியில இஸ்லாமிய குடும்பத்துல பிறந்து பிராமண குடும்பத்துல வளர்ந்து ராமநாம தாரக மந்திரத்தை பாரெங்கும் பரப்பிய கபீர் தாகரே இப்போது உங்களுக்கு குழந்தையா பிறந்திருக்காரு. வருங்காலத்துல இந்த குழந்தை ஒரு ஆன்மீக சாம்ராஜ்யத்தையே ஸ்தாபிக்க இருக்கிறது. உங்கள் மகனை குறித்து நீங்க எந்த கவலையும் பட வேணாம். நாளைக்கு காலையில பக்கீர் ஒருவர் வந்து உங்க குழந்தைய கேட்பாரு. நீங்க தயங்காம உங்க குழந்தைய அவர்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்றாரு. அதுதான் அந்த குழந்தைக்கும் நல்லது உங்களுக்கும் நல்லதுன்னு சொல்லி மறைஞ்சிடுறாரு. மறுநாள் காலையில இருந்தே அந்த குழந்தை வீறிட்டு அழுதபடியே இருந்துச்சு. குழந்தையின் தாய் லக்ஷ்மியாரும் வந்து குழந்தைய கேட்டுவிடக்கூடாது என்ன மனசுக்குள்ளே அழுதபடி பிரார்த்திச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கலங்கி நின்ற மனைவியிடம் ஹரிஹாத்தை, ஏன் கவலைப்படுற? நம் கனவில் இறைவன் சொன்னது போல் பக்கீர் வந்து குழந்தையை கேட்டா கொடுத்துடுவோம். எங்கிருந்தாலும் நம் குழந்தை நன்றாக இருக்கணும், அதுதான் நமக்கு வேணும்னு ஆறுதல் கூறுறாரு. அவர் அப்படி சொல்லி முடிக்கவும் வாசல்ல பக்கீர் வந்து நிற்கிறார். வாசல்ல பக்கீரை பார்த்ததுமே அழுதுகிட்டு இருந்த குழந்தை உடனே அழுகையை நிறுத்திட்டு சிரிக்க ஆரம்பிச்சிருது. பக்கீர் தன்னிடம் அந்த குழந்தையை தந்து விடுமாறு கேட்க மறுப்பு இல்லாம அவ்விதமே கொடுத்துடுறாங்க அந்த தம்பதி. அதன் பிறகு அந்த குழந்தை போன வழி அவங்களுக்கு தெரியவே தெரியாது. குழந்தையை வாங்கி கொண்ட பக்கீர் தன் வீட்டுக்கு செல்றாரு. அதை மனைவியிடம் கொடுக்குறாரு. குழந்தை பேரு இல்லாத தங்களுக்கு இறைவனே அந்த குழந்தையை கொடுத்ததா எண்ணி அவர்கள் அதை சீரும் சிறப்புமா வளர்க்குறாங்க. பிராமண குடும்பத்துல பிறந்த அந்த குழந்தை இஸ்லாமிய தம்பதிகளிடம் இனிதே வளர ஆரம்பிக்கிறது. சில வருடங்கள் கடந்தன. பக்கீர் உடல்நலம் ரொம்பவே குன்றி போயிடுறாரு. தாம் இனி நீண்ட நாள் உயிர் வாழவே முடியாது என்பதை அவர் தெரிஞ்சுக்கிறாரு. அந்த சிறுவனை வளர்க்கும் பொறுப்பை யாரிடம் நம்ம ஒப்படைக்கிறதுங்கிறத அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. வேத சாஸ்திரத்துல தேர்ச்சி பெற்றவனா ஜமீன்தார் கோபால் ராவ் தேஷ்முக் என்பவரை சட்டென அவருக்கு நினைவு வர்றாரு. உடனே பக்கீர் தன் மனைவியை அழைச்சு, இப்போ நான் சொல்றத நீ கேளு. இப்போது நான் சொல்ல போவது உனக்கு ரொம்பவே வருத்தம் தரதான் செய்யும். ஆனால் நான் அதை சொல்லி தான் ஆகணும். இனி நான் சில நாள் தான் உயிரோட இருக்க முடியும். நான் மறைஞ்சதும் நீ மகனை அழைச்சு கொண்டு சேலு என்ற இடத்துல வசிச்சு வரும் கோபால் ராவ் தேஷ்முக் என்னும் வெங்குசாவின் சென்று அடைக்கலம் கேளு. பிராமண குலத்துல பிறந்து தேவ சாஸ்திரத்துல நிபுணராகவும் தர்ம சிந்தனை கொண்டவராகவும் விளங்குற அவரு உங்களுக்கு அடைக்கலம் தருவாரு என்கிறாரு. அது போலவே சில நாட்கள்ல அவர் மறைஞ்சிடுறாரு. அவருடைய மனைவி வெங்குசாவிடம் சென்று அடைக்கலம் கேட்குறாங்க. பெரும் ஞானியான அவருக்கு அந்த சிறுவன் உண்மையில் யார் என்பது விளங்கிவிட்டது. அவர் அந்த சிறுவனை வளர்க்கும் பொறுப்பையும் ஏத்துக்கிறாரு. பக்கீர் மனைவி தனியாக ஒரு இடத்தில் தங்குவதற்கு வசதியும் அவர் செஞ்சு கொடுக்குறாரு. அவர்களுடைய வாழ்க்கைக்கு வழியும் செஞ்சு கொடுத்தாரு. இப்படியா பிராமண குடும்பத்துல பிறந்து சில வருடங்கள் இஸ்லாமிய குடும்பத்தில் வளர்ந்து மறுபடியும் பிராமணராக வெங்குசாவிடம் வளர்ந்து சேர்ந்த அந்த குழந்தை சிறுவன் 16 வயது பாலகனா ஷீரடி கிராமத்தின் எல்லையில் யோக நிஷ்டையில் ஆழ்ந்தவராக கிராம மக்களுக்கும் காட்சி தராரு நம்ம சாய்நாதர். சாய்நாதரை பற்றி அடுத்தடுத்த பதிவுகளை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்மளோட வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. ஓம் சாய்ராம்.